குழந்தை ஒரு தாயிடத்திலே பால் குடித்துக் கொண்டிருக்கிறது. சின்ன புள்ள. பார்த்தா ஒரு நல்ல மனுஷன் போறான், அழகான வாகனத்துல போறார், அழகான தோற்றம், பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. அந்த உம்மா சொன்னா, யா அல்லாஹ், என்ற புள்ளைய இந்த மனுஷன் மாதிரி ஆக்கிறியா அல்லாஹ். நல்ல மனுஷன், நல்ல தோற்றம், நல்ல ஆளா இருக்கார், நல்ல வாகனத்துல போறார், செல்வ செழிப்பா இருக்கார், இவரை போலதான் இந்த புள்ளாகணும். அந்த பால் குடிச்ச புள்ள பால் குடிக்கிறத விட்டுட்டு, யா அல்லாஹ் என்ன இவரை மாதிரி ஆக்கிறாதாண்டுச்சு, என்ன இவரை மாதிரி ஆக்கிறாதாண்டுச்சு. உம்மாக்கு அதிசயம், அந்த புள்ள பேசுது. அதுக்கு பிறகு இன்னும் ஒரு ஆள் போறா, ஒரு பெண்மணி. அவக்கு ஆக்கள் எல்லாம் ஏசுறாங்க, அடிக்காங்க, கள்ளி, விபச்சாரி, தப்பு செஞ்சவள் என்று ஏசுறாங்க, சரக்தி வசனைத்தி என்று ஏசுறாங்க. நீ களவெடுத்தவள், நீ விபச்சாரம் செஞ்சவள், தப்பு செஞ்சவள், உன்னை போல ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் யாருமே இருக்க இயலாது என்று ஏசுறாங்க, அடிக்காங்க. அந்த பெண் ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறாள், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ்வே போதுமான, நீங்க சொல்றதுக்கெல்லாம் அல்லாஹ் இருக்கான். உம்மா சொன்னா, யா அல்லாஹ் என்ற பிள்ளையை இவோ மாதிரி ஆக்கிறாதே அல்லாஹ், பாரு அடிச்சு ஊரெல்லாம் ஒரு கேவலப்படுத்துறாங்க. அந்த புள்ள சொல்லிச்சு, யா அல்லாஹ் என்னை இவோ மாதிரி தான் ஆக்கண்டுச்சு. அதுக்கு பிறகு அந்த தாய் புள்ள இடத்துல கேட்குது, என்ன மகன் நீ இப்படி செல்றாய் என்று கேட்டதற்கு, முதல் போன மனுஷன் நல்ல மனிதன் அல்ல, வெளித்தோட்டத்துல நல்லா, வெளித்தோட்டத்துல நல்லவர், அவர் அடக்கி ஆளுகிற ஒரு கொடுங்கோல் அரசராக, கடுமையான ஒரு ஆளாக இருக்கிறார். அவரை போல நான் இருக்கக்கூடாது, நான் நல்ல மனிதனாக இருக்க வேண்டும். பிறகு போன அந்த விபச்சாரம் செய்தவள், கள்ளி, களவெடுத்தவள் எல்லாம் அடிச்சு சொன்னா அவ ஒரு களவும் செய்யல, அவர் பிழையும் செய்யல, ஊராக்கள் தப்பாக சொல்றாங்க, ஊராக்கள் பிழையாக சொல்றாங்க. அவன் நல்ல மனுஷி, அவன் நல்ல பெண், அவளை போலதான் நான் இருக்கணும் என்று அந்த குழந்தை பேசிய இந்த மூன்று சம்பவத்தையும் நாம் புகாரி முஸ்லிம் என்ற கிரந்தத்திலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.